கரூரைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் தென்கொரிய இளைஞரை காதலித்து தமிழ் முறைப்படி திருமணம் செய்து கொண்டார். வேலாயுதம்பாளையத்தை அடுத்துள்ள நடையனூர் பகுதியைச் சேர்ந்த விஜயலட்சுமி என்பவர் பெங்களூருவில் உள்ள ஐடி நிறுவனத்தில் பணியாற்றிய நிலையில் தென்கொரியாவைச் சேர்ந்த மின்ஜூன் கிம் என்ற இளைஞருடன் அறிமுகமாகியுள்ளார். கடந்த ஓராண்டாக காதலித்து வந்த இருவரும் இருவிட்டார் சம்மதத்துடன் தமிழ் முறைப்படி திருமணம் செய்து கொண்டனர். தஞ்சாவூரில் திடீரென பெய்த மழையில் உற்சாக குளியல் போட்ட இளைஞரின் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. கும்பகோணம் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் கடந்த சில நாட்களாக மிதமான மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் கீரனூர் கிராமத்தில் திடீரென கனமழை பெய்தது. அப்போது சாலையில் பெருக்கெடுத்த வெள்ளத்தில் இளைஞர் சோப்பு போட்டு குளிக்கும் வீடியோ இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது.
ஆலங்குளம் அருகே அரசு பெண் ஊழியரிடம் செயின் பறிப்பில் ஈடுபட்ட நபரை போலீசார் கைது செய்தனர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தைச் சேர்ந்த சாந்தி மின்வாரிய அலுவலகத்தில் பணியாற்றி வருகிறார். இவர் தனது இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது அடையாளம் தெரியாத நபர் சாந்தி அணிந்திருந்த தங்கச்சங்கிலியை பறித்துச் சென்றுள்ளார். புகாரின் பேரில் செயின் பறிப்பில் ஈடுபட்ட ஆகாஷ் என்பவரை கைது செய்த போலீசார் நகையையும் பறிமுதல் செய்தனர்.
திருச்செந்தூர் கடலில் பக்தர்கள் புனித நீராட கோயில் நிர்வாகம் மீண்டும் அனுமதி வழங்கியுள்ளது. உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் முருகன் கோயிலில் நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் சுவாமியை வழிபட்டு செல்கின்றனர். கடந்த சில நாட்களுக்கு முன் அரிய வகை ஜெல்லி மீன்கள் கரை ஒதுங்கியதால் பக்தர்கள் புனித நீராட கோயில் நிர்வாகம் தடை விதித்திருந்தது. இந்த நிலையில் கரையோரம் நின்று பாதுகாப்பாக புனித நீராட பக்தர்களுக்கு மீண்டும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. சென்னையில் துணிக்கடைக்குள் நுழைந்து கத்தியை காட்டி மிரட்டிய ரவுடியை வியாபாரிகள் பிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். வண்ணாரப்பேட்டை அடுத்த குமாரசுவாமி தெருவில் மேவாராம் என்பவர் துணிக்கடை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் இவருடைய கடைக்குள் நுழைந்த மர்ம நபர் வியாபாரியிடம் கத்தியை காட்டி மிரட்டி இலவசமாக ஆடை கேட்டுள்ளார். பின்னர் கடையில் இருந்து தப்பியோட முயன்ற அவரை சக வியாபாரிகள் மடக்கி பிடித்து காவல்துறையில் ஒப்படைத்தனர். கோடை விடுமுறையை ஒட்டி ஒகேனக்கலில் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் குவிந்தனர். தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அடுத்த ஒகேனக்கலில் தற்போது மெயினருவி, சினியருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் சுற்றுலா பயணிகள் உற்சாகத்துடன் குளித்தும் பரிசல் சவாரி செய்தும் காவிரி ஆற்றின் அழகை ரசித்தும் விடுமுறையை உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ந்தனர்.
மயிலாடுதுறையில் அமைந்துள்ள மாயூரநாதர் கோயிலில் நடைபெற்ற திருமுறை பயிற்சி வகுப்பில் பொதுமக்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான மாயூரநாதர் கோயிலில் 24வது குருமகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் உத்தரவின் பேரில் பொதுமக்களுக்கு திருமுறை பயிற்சி வகுப்பு நடத்தப்பட்டு வருகிறது. இதில் 4 வயது சிறுவர்கள் முதல் 90 வயது முதியவர்கள் வரை பலரும் ஆர்வமுடன் பயிற்சி பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் கோயில் வளாகத்தில் உள்ள பள்ளியில் தேவாரம், திருவாசகம் ஆகிய திருமுறைகள் குறித்து பொதுமக்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளியில் கைலாச வரதராஜா பெருமாள் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. 700 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீதேவி பூதேவி சமேத கைலாச வரதராஜா பெருமாள் ஆலயத்தில் உள்ள கோபுர கலசத்திற்கு யாகசாலையில் இருந்து எடுத்து வரப்பட்ட புனித நீர் ஊற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விழாவில் பங்கேற்ற பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. அதேபோல 20 அடி உயரம் கொண்ட ஆஞ்சநேயருக்கும் சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே ஸ்ரீ காளியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கீழையூரில் அமைந்துள்ள ஸ்ரீ காளியம்மன் கோயிலில் வாஸ்து சாந்தியுடன் யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்றதை அடுத்து மங்கள வாத்தியங்கள் முழங்க கடம் புறப்பாடு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க கோவில் கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. பிரசித்தி பெற்ற நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு வைகாசி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமையொட்டி சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. பால், தயிர், மஞ்சள், திருமஞ்சனம், பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களை கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
நாகர்கோவில் அருகே காட்டாற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட ஓய்வு பெற்ற அரசு ஊழியரை தேடும் பணி நடைபெற்று வருகிறது. சென்னை அயனாவரம் பகுதியைச் சேர்ந்த ரியாஸ் அலி அரசு ஊழியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். நண்பரின் மகள் திருமணத்திற்காக நாகர்கோயில் சென்ற இவர் நண்பர்களுடன் உலக்கை அருவியில் குளித்துக் கொண்டிருந்த போது காட்டாற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டார். இந்நிலையில் அவரை தேடும் பணியில் தீயணைப்புத் துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக தாமிரபரணி ஆற்றங்கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியில் அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் அப்பகுதியில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இதனால் பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, சிற்றாறு 1, சிற்றாறு 2 ஆகிய அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் பேச்சிப்பாறை அணையின் நீர்மட்டம் 45.72 அடியாக உயர்ந்துள்ள நிலையில் வினாடிக்கு 500 கன அடி நீர் வெளியேற்றம் செய்யப்பட்டு வருகிறது. இதையடுத்து தாமிரபரணி, கோதையாறு கரையோரம் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
தேனி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையால் சின்ன சுருளி அருவிக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதித்து வனத்துறை உத்தரவிட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக ஆண்டிப்பட்டி சின்ன சுருளி அருவியில் குளிக்க வனத்துறை தடை விதித்திருந்தது. இந்நிலையில் தேனி மாவட்ட மலைப்பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்பு உள்ளதாக வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளதால் வரும் 23ஆம் தேதி வரையிலான 4 நாட்கள் சுற்றுலா பயணிகள் செல்ல வனத்துறை தடை விதித்துள்ளது.